குட்டீஸ்லாம் நைட்டு வந்து வீதியில் வந்து ஜாலியாக விளையாடிட்டு இருந்தானுங்க. ஒரு கட்டத்தில் வந்து மாமா டூ வீலரில் எங்கேயோ போய் ரவுண்ட் அடிச்சுட்டு வரலாம் அப்படின்னானுங்க. அப்புறம் ஒரு குட்டீஸ் இருந்துட்டு வாய்க்கால் பக்கம் போகலாம் மாமா அப்படின்னானுங்க. சரி, நான் வந்து நைட் டைம் வந்து வாய்க்கால் பக்கம் ஜாஸ்தி நாங்கள் போகிறதில்ல. எங்களுக்கு ஒரு ஆர்வம் நைட் டைம் வந்து வாய்க்கால் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. சரி, டூ வீலரில் குட்டீஸ் கூட அப்படியே போனோம். ரெகுலராக வந்து பார்த்திங்கன்னா ஒரு வாய்க்கால் பக்கம் அங்கே தான் போவோம். சரி, அந்த இடத்துக்கே போயிடலான்னு சொல்லிட்டு எங்கள் வீட்டிலேருந்து பார்த்திங்கன்னா ஒரு 1 மைல் தூரம் இருக்கும். அப்படியே போய் வாய்க்கால் கரையோரமாக வண்டி நிறுத்திட்டு அந்த வாய்க்காலில் அப்படியே தண்ணி ஓடுற அழகெல்லாம் அப்படியே பார்த்தோம். குட்டீஸ் தான் அந்த தண்ணிக்குள்ளே வந்து அந்த மீன் தெரியுது, பாம்பு ஓடுது அப்படி இப்படின்னு சொல்லிட்டு அப்படியே பார்த்துட்டு இருந்தானுங்க. ஒரு இடத்துல வந்து பார்த்திங்கன்னா தண்ணி ரொம்ப கம்மியாக ஓடும் அந்த வயல் பக்கம். சரின்னு அங்கே போனானுங்க. சரின்னு போயிட்டு குட்டீஸுங்கெல்லாம் வந்து காலெல்லாம் நனைச்சிட்டு நிறையா நண்டுகள் தான் நிறைய நைட் டைம் நிறைய தெரியுது அப்படின்னானுங்க. சரின்னு கொஞ்ச நேரம் உக்காந்துட்டு அந்த நைட் டைம் வந்து அப்படியே அனுபவிச்சுட்டு இருந்தானுங்க. சரின்னு பார்த்தீங்கன்னா மின்மினி பூச்சி வந்து நைட் டைம் நிறையா அங்கே பறந்துட்டு இருந்தது. குட்டீஸுங்க அதை பிடிச்சி அப்படியே ஜாலியாக விளையாடிட்டு இருந்தானுங்க. சரின்னு அப்படியே இருட்டில் அந்த மின்மினி பூச்சி அப்படியே பார்த்தீங்கன்னா அவன் கையில் அப்படியே மின்னிட்டு இருந்தது. ஒவ்வொருத்தனாக வந்து ஒவ்வொரு மின்மினி பூச்சி அப்படியே பிடிச்சானுங்க. ஒரு கட்டத்தில் வந்து மின்மினி பூச்சி பிடிக்கிறப்ப அப்படியே கையிலேருந்து விலகி அப்படியே கை மேலே அப்படியே ஏறி போச்சு. அந்த இருட்டு நேரத்தில் பார்க்குறது சூப்பராக இருந்தது. சரின்னு கிளம்பிட்டோம்.